சுத்தமாக ஃப்ரெஷ்ஷான நெய் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் பால் காய்ச்சோம் அப்படின்னா இந்த பாலுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஆடை தங்கும். அந்த ஆடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் உங்களுக்கு நிறைய கீ வேணும் அப்படின்னா பாலை காய்ச்சி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு நிறைய ஆடை வந்து நமக்கு கிடைக்கும். பட் வந்து எப்போவுமே காய்க்கும் போது இந்த மாதிரி லைட்டாக கூல் பண்ண விட்டாலே கொஞ்சம் ஆடை நமக்கு கிடைக்கும். அதை வந்து ஸ்டோர் பண்ணாலே போதும். நான் அப்படி தான் பண்ணுவேன். என்றைக்கு பால் காய்ச்சி ஒரு half an hour to 1 hour வந்து கூல் பண்ண விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆடை மேலே தங்கி இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் ஸ்டோர் பண்ணுவேன். அப்படி ஒரு 2-3 வீக்ஸ் ஸ்டோர் பண்ண தான். ஏன்னா பால் கொஞ்சம் தான் வாங்குவோம். ஸோ அதில் கொஞ்சம் தான் ஆடை வரும். அதனால் ஒரு 2-3 வீக்ஸ் வந்து நான் ஸ்டோர் பண்ணால எனக்கு இவ்வளோ ஆடை வந்துச்சு. ஸோ அந்த ஆடையெல்லாம் கலெக்ட் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருந்தேன். கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். ஆடையை கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அன்றைக்கி நெய் காய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதியம் போலேயே வந்து இந்த பாக்ஸை தூக்கி ஃப்ரிட்ஜ்லேருந்து வெளியே தூக்கி வச்சுட்டேன். ஸோ இப்போ ஈவினிங் ஆகுது. அதே மாதிரி ஒரு பாட்டில் நிறைய வந்து தண்ணி, இன்றைக்கி கொஞ்சம் நெய்னால நான் சின்ன பாட்டில் நிறைய தண்ணி தான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா ஃப்ரிட்ஜில் போட்டிருந்தேன். ஸோ அந்த கூல் வாட்டரும் கொஞ்சம் இந்த ஜாரில் ஊற்றிட்டு இந்த பாலாடையும் போட்டுட்டு ஃபல்ஸ் மோடில் 2-3 வாட்டி நல்லா ஃபல்ஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த பால் ஆடையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்கள் எல்லாம் வந்து திரண்டு வந்துடும். அதுவும் நம்ம தண்ணி ஊற்றணும்ல, அந்த தண்ணியும் அதுவும் சேராமல் இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். நமக்கு பார்க்கும்போதே தெரியும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மிக்சியில் போட்டு வரல அப்படின்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நேரம் வந்து பல்ஸ் மோடில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இந்த வெண்ணெயை வந்து நம்ம கையினால் தனியாக இந்த மாதிரி எடுக்கிற மாதிரியே வந்துடும். அது வரைக்கும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க, கண்டிப்பாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு வந்து ஐஸ் வாட்டர் தண்ணியில் வந்து இன்னொரு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஒரு தண்ணி தான் இன்றைக்கி வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற வெண்ணெய் இருக்கு இல்லையா, இந்த வெண்ணெயை வந்து போட்டுட்டேன். வெண்ணெய் வேணும், பட்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பட்டர் வந்து நீங்கள் வந்து ரூம் கிளைமேட்டில் வந்து டக்குன்னு உருகிரும். ஸோ வந்து அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் வந்து அதை வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பட் நம்ம இன்றைக்கி நெய் காய்க்க போகிறோம். ஸோ இந்த பட்டர் வெண்ணெயை வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் வந்து இந்த மாதிரி உருக விடணும். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை கலரில் நிறைய பபுள்ஸ் உருவாகும், பார்க்கும்போதே தெரியுது. அதுக்கப்புறம் மஞ்சள் கலரில் நிறைய பபுள்ஸ் உருவாகும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு டைமாக வந்து அதோட கலரும் அந்த டெக்ஸ்சர் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். நீங்களே பார்த்துட்ருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணெய் ஃபுல்லாகவே பட்டர் நல்லா உருகிடுச்சு. இப்போ நீங்கள் வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா பட்டர் கிடைக்கல, பட்டர் காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படின்னா நெய் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பட்டரை வாங்கியுமே இந்த மாதிரி நெய் மாதிரி காய்ச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியுது, ஒரு எண்ணெய் பதத்துக்கு வந்துட்டு பெரிய பெரிய பபுள்ஸ் உருவாயிருக்கு. அடுத்த லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் நல்லெண்ணெய் வேறு எண்ணெய்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பிளாக்கிஷ் ஷேடில் வந்து மாறும். மாறினதுக்கு அப்புறமா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முருங்கை இலை இல்லை அப்படின்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும், நல்லா பொட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கூல் டவுன் ஆன பார்த்திங்கன்னா கூல் டவுன் ஆனதுக்கப்புறமா அடியில் கொஞ்சம் வண்டல் சேர்ந்துருக்கணும். நமக்கு நெய் வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த நெய்யை வந்து கொஞ்சம் நல்லா கூல் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி வடித்து சேர்த்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கீ வாங்கின பாத்திரம் என்கிட்ட இருந்துச்சு. அதிலே வந்து நான் வந்து வடித்து ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நைட் ஃபுல்லாகவே வெளியில் வச்சுட்டேன். கூல் ஆனதுக்கப்புறம் மூடி போட்டு வெளியில் வச்சுட்டேன். மார்னிங் ஆனப்போ நல்லா செட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.